செம்ம நைஸாக இருக்கு. வாங்க, கியா பாத்தே பீஸ்ட் லெவலில் இப்போ குக்கிங் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வீடியோக்கு வந்து ஒரு ஐநூறு லைக் வந்ததுன்னா அடுத்த வீடியோ வந்து பார்பிக்யூ சிக்கன், இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற பார்பிக்யூ சிக்கன் வந்து நான் தான் பண்ண போறோம்.
பார்பிக்யூ சிக்கன் நம்ம தான் பண்ண போகிறோம்.
ஓகே, நல்லா சீரக சம்பா அரிசியில செஞ்ச biryani. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே ஸ்பெஷல் கிரீன் சில்லி செய்ய போகிறோம். அதாவது கிரீன் சில்லினா பச்சை மிளகா இல்லை, பச்சை கலரில் வந்து நம்ம சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். வாங்க, இந்த வீடியோ வேற லெவலில் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். வாங்க, இப்போ எப்படி green colour chicken sixty five செய்யலாங்கிறத, நேச்சுரலாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வீடியோக்குள்ள. மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரலான கிரீன் சில்லி சிக்கன் செய்யறதுக்கு வந்துட்டோம். நம்ம வந்து டெரஸ்ல தான் செய்யலாம்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டிங் இஷ்யூ இருந்தனால நம்ம கீழே வந்துட்டோம். சரி ஓகே, இது வந்து சிம்பிளானதான். நார்மலாக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம கடையில் செய்வோம்ல, அதே மாதிரி தான் நம்ம வந்து அந்த ஜெல்லி வீடியோலேயே பார்த்துப்போம். ஓவராக கலர் பவுடர் போட்டோம். அந்த கலர் பவுடர் போடுறது வந்து கொஞ்சம் வந்து உடம்புக்கு வந்து உடம்பு நலத்துக்கு கொஞ்சம் இஷ்யூ ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த கலரை லெஸ் பண்ணுறதுக்காக நம்ம க்ரீன் கலர் ஆட் பண்ணுறோம். ஆனால் க்ரீன் கலருங்கிறது நேச்சுரலான கலர். க்ரீனிஸ்னால எப்பவுமே நேச்சுரல் தான். அந்த க்ரீனை நம்ம என்ன பண்ணுறோம்னா, புதினா புதினா இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அரைச்சு நம்ம இந்த சில்லியில் ஆட் பண்ணுறோம். அதுதான் வந்து இந்த கலரோட காரணம். வேற மற்ற ஆர்டிஃபிஷியல் கலர் நம்ம எதுவுமே போடல, நேச்சுரலான ரியல் கலர் தான் போட போகிறோம். இப்போ இதில் என்னென்ன பொருள் நம்ம இந்த சில்லிக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா, சொல்கிறேன். அதையும் நம்ம மணி பேரை சொல்லுவார் என்னென்ன பொருள் இருக்குன்னு. சொல்லுங்க ப்ரோ.
ஓகே, தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் கடலை கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு, சில்லி பவுட்ரு பாருங்க, பெப்பர் பவுட்ரு, அடுத்து ஒரு முட்டை இதுக்கு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதை டேஸ்ட் ஆக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சரிங்களா?
இப்போ சில்லி சிக்கன் சிக்கன் இப்போ நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம்?
கடைசியாக பார்த்தீங்கன்னா மெயினான ஐட்டம் சில்லி சிக்கன் வந்து ஒரு நார்மலாக இரநூத்தம்பது கிராம் இருந்தால் போதும்.
ஓகே, கால் கிலோ இப்போ நம்ம எடுத்திருக்கோம்.
ஆமாம்,
ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா?
கண்டிப்பாக.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க, இதெல்லாம் வந்து மிக்சிங் பண்ணுற ப்ராசஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நானும் இப்போ மணி ப்ரோ மிக்ஸ் பண்ண போகிறோம். அதை வந்து ஸ்லோ மோஷன் ப்ளஸ் மற்ற இதை ஷார்ட்ஸில் பாருங்கள். வாங்க,
இப்போ தேவையான பொருள் எல்லாத்தையுமே பார்த்து மொத்தமாக நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். அடுத்து வந்து கடலை மாவு, இது எல்லாமே மொத்தமாக நம்ம வீட்டில் செஞ்சது தாங்க. வீட்டில் வந்து நேச்சுரலாக எல்லாமே சேர்த்து செய்கிறது தான். நம்ம வந்து
இந்த மெயினாக வந்து இந்த மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைச்சது. இது வந்து நம்ம சில்லி பவுடர் வந்து கடையில் வாங்கலை, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதாவது சில்லி பவுடர் தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் வந்து எந்த விதமான ஹெல்த் இஷ்யூவுமே வராது. அப்புறம் பெப்பர்,
அடுத்து பார்த்தீங்கன்னா பெப்பர்.
ஓகே. அப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா அந்த மொறு மொறுன்னு வர்றதுக்காக ஒரு எக் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
வா, ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடணும். நம்ம வந்து அதை தனியாக போடாமல் இந்த புதினா கூடயே அரைச்சி போட்டோம். இது வந்து ஒரு பெட்டர் டேஸ்ட் கொடுக்கும். அந்த புதினா கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது ஒரு பெட்டர் டேஸ்ட் கொடுக்கும். ஓகே, மிக்ஸ் பண்ணுங்கள். இதுதான் வந்து அந்த க்ரீனிஷ் கொடுக்குது அந்த க்ரீன் கலரை.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
சால்ட் சால்ட்டு போட்டுக்கங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டால் நினை போதும்னு நினைக்கிறேன்.
வாங்க அப்போ எல்லாம் ஒன்றா வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஓகே, இந்த மிக்ஸ் பண்ணுறத ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸில் பாருங்கள். இவர் பாருங்க இன்னும் வித்தியாசமாக மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, இந்த ஷார்ட்டை வந்து நீங்கள் ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸில் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் வேறு போயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சில்லியை மேக் பண்ணிவிட்டு இதை வந்து வேணால் மொட்டை மாடி டெரஸ்லேயே போய் வச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். இது கொஞ்சம் செமையாக இருக்கும். சண்டே ஸ்பெஷலாக வந்து ஒரு மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பிட்றதுங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஃப்ரெண்ட்ஸ், என்னடா க்ரீன் சில்லி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கலர் இருக்குது அப்படி அப்படின்னு பார்த்தீங்களா?
ஏன்
அது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து புதினா கலர் தான் வந்து பார்த்தோம். ஆனால் பட் இதை வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகானால வந்து கொஞ்சம் கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வருது. பட் ஆனால் அந்த பொரிச்சோம்னா வந்து அந்த க்ரீனிஷ் கலர் கன்ஃபார்ம் தெரியும். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வாங்க, மணினா கொஞ்சம் ஃபன்னெல்லாம் பண்ணுவார். நம்ம வந்து மொட்டை மாடியில் டெஸ்ட் பண்ணி, அது இது மட்டும் இல்லை,
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், கலக்கும் போது கையை கழுவிக்கங்க.
அது இவருக்கு இவர் கை இவர் இவர் கையை நான் தான் கழுவி விட்டேன்.
ஏ நான்
ஓகே, இப்போ வந்து ஃபன் ஃபன் அப்பால்ஸ் ஆல்ரைட். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மட்டும் நம்ம சாப்பிட போகிறது இல்லை. வீட்டில் சிக்கன் பிரியாணி இருக்குது. சிக்கன் பிரியாணி கூட நம்ம இந்த இந்த சில்லியை சாப்பிட்டோம்னா வந்து அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அது வந்து நம்ம மணி ப்ரோக்கு தெரியாது, இப்போ தான் சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம சில்லியோட மிக்சர் பார்த்தீங்கன்னா நல்லா கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஒரு ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சில்லி போட்டு எடுக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே ப்ரோ, ஓகேவா?
ஆ done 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 okay.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபியூ மினிட்ஸ் லேட்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு டைலாக்கை போட்டுக்கலாம். ஏன்னா அதெல்லாம் நம்ம எடிட்ல பண்ணுற டைம் இருக்காது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் நல்லாவே வந்து இது பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ நம்ம பொரிச்சு எடுக்கலாம். பாருங்க, ஆயில் எல்லாமே ரீஃபண்ட் ஆயில் எல்லாமே நம்ம ஊற்றி வச்சிட்டோம். ஓகே, இப்போ வந்து நல்லா கொதிக்கிட்டோம். அப்படியே நம்ம அதை போட்டு அப்படியே பூவாட்ட பொரிச்சு எடுக்கலாம். நேச்சுரலான இதை பார்த்துக்கங்க, எந்த அளவுக்கு நேச்சுரலான பார்த்துக்கங்க. ஃபுல்லாமே நம்ம வந்து எல்லாமே ஸ்பைசி, அதாவது கடையில் வாங்கின சில்லி பவுடரும் போடல, எதுவுமே எக்ஸ்ட்ரா போடல. எல்லாமே வீட்டில் அரைச்ச பொடி, வீட்டில் அரைச்ச பெப்பரு, வீட்டில் அரைச்ச புதினா எல்லாமே வந்து நேச்சுரல். நம்ம என்னடா விதவிதமாக குக்கிங் பண்ணுறாங்களே, நம்ம இதை போட்டிருக்கோம் நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம நேச்சுரலான பண்ணி தான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். இந்த மாதிரி பச்சை கலரில் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் மெயின். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இது என்ன வாட்டுக்கு என்ன கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட்டஸ்ட் சப்ஸ்கிரைபர் நம்ம சொல்லிடலாம். Siva Jothi thank you, Pavithra Hari thank you, Ajil Ajil thank you, Nijanthan thank you.
Thank you, thank you, thank you, thank you.
இதே மாதிரி நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுடைய நேமும் வரும். கமெண்ட் பண்ணுங்க, இப்பயே கமெண்ட் பண்ணுங்க, லைக்கையும் போடுங்க. அடுத்த வீடியோவில் உங்க நேமையும் சொல்றோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. நம்ம இப்போ லோ ஃப்ளேம்ல வச்சிருக்கோம். அந்த கொதிக்கிற ஷார்ட்ஸ் பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய்க்குள்ள போட்டுறாங்க, பொரிச்சு எடுத்துருவீங்களா? பண்ணு பண்ணு. ஓகே, இப்போ நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த சில்லியை போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லைட்டாக வாங்க, லைட்டை மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக கொல கொலன்னு தான் இருக்குது, பட் ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, இதில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கும்போது கேர்ஃபுல்லாக வந்து கூட வந்து நம்ம பேரண்ட்ஸை வச்சுக்கிட்டு செய்யுங்க. நீங்கள் தனியாக யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். அது நம்ம நிறையா, அதாவது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்லாம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சின்ன சின்ன கிட்ஸும் நம்ம வீடியோ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் வந்து தனியாக ட்ரை பண்ண வேண்டாம். உங்கள் ஃபேமிலிஸில் அம்மாவோ அப்பாவோ கூட இருந்து ட்ரை பண்ணுங்கள். நாம வந்து நம்ம மணி பிரதர் இருக்கனால தான் நானே ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட கைட்லைன்ஸோட வந்து நீங்கள் எந்த இதாக இருந்தாலும் நீட்டாக முடிஞ்சிடும், எந்த அசம்பாவிதமும் நடக்காது. வாங்க, நம்ம இப்போ ஒரு என்ன ரொம்ப கொதிச்சிருச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து இப்படியே போட ஆரம்பிக்கலாம். இந்த ஷார்ட்ஸை நீங்கள் மேஜிக் ஷார்ட்ஸில் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. கலர்லெஸ். ஏன் ப்ரோ
ம் கலர்லெஸ் வீட்டில் அரைச்சது தானே, அதனால நமக்கு இதாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கினோம்னா அப்புறமா ரொம்ப ரொம்ப செக்க செவேர்னு பெயிண்ட் அடிச்ச மாரி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு வேண்டாம்.
இது வந்து எந்த பிரச்சனையும் வராதுல்ல, நல்லா நீட்டாக செஞ்சுக்கலாம்.
ஆ நேச்சுரலுங்கிறப்ப நம்ம ஹெல்த்தி. ஆனால் நம்ம
இதை வந்து நம்ம வயசான நம்ம தாத்தா பாட்டி அவங்களுக்கு கூட நம்ம கொடுத்தா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் பாட்டி எங்கள் தாத்தால வந்து சில்லியே அவங்களுக்கு பிடிக்காது. பட் ஆனால் இந்த மாதிரி நேச்சுரலாக கொடுத்தது நம்ம வீட்டில் செஞ்சுருந்தோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் மெரிட்ஸ் கிடைக்குதுல்ல.
ஓகே,
நேச்சுரல்னு சொன்னாவே ஹெல்த்தியாக தான் இருக்கும். அதுதான் நம்ம அடிக்கடி நம்ம விரும்புவோம்.
நம்ம மெயினாக வந்து எல்லாமே வந்து ஓ ப்ரோ கருக விட்றாதீங்க போதும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம வந்து அதாவது பார்த்தீங்கன்னா கடையில வந்து வெயிட் கொஞ்சம் கூட இருக்கிறக்காக வந்து ஒரு டைம் ஃபஸ்ட்டு போட்டுட்டு ரெண்டாவது டைம் நம்ம டிஸ்பிளேக்கு வச்சுருப்பாங்க. பட் நம்ம வந்து ஒரே டைம்லேயே பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம தனித்தனியாக நம்ம வெயிட்ல இல்லை, நம்ம வந்து டெஸ்டிங் தானே பண்ண போகிறோம். அதனால் ஒரே இதாகவே பொரிச்சு எடுத்துருவோம். ஏன் ப்ரோ ஓகேல?
ம்
ஓகே போதும் போதும், ஃபஸ்ட் அட்டம் எடுத்துருங்க போதும், இதே கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
போதுமா?
ஆ ஓகே, நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க.
இல்லை,
கருவு விடக்கூடாதுங்க.
அப்படி இல்லைங்க, மாவு தாங்க அப்படி தெரியும். இன்னும் வேகணுங்க.
ஓகே, கறிஸ்னால் நல்லா இருக்காதுல்ல வந்து நம்ம. அப்புறம் நீங்கள் செய்கிறத பார்த்து நம்ம டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டரும் அதே மாதிரி பண்ணிடக்கூடாதுல்ல. நீங்கள் வந்து கொஞ்சம் கருகாமல் உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க.
நல்லா மொறு மொறுப்பாக வேணும்னா நல்லா வேகணும். நமக்கு பதம் தெரியும்ல.
அந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு தெரியும்ல.
ஆமாம்,
ஓகே, இப்போ கொஞ்சம் கருகிற மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ, எடுத்தலாம் ப்ரோ.
ஓகே.
என்னடா க்ரீன் கலரில் சொல்லிட்டு எப்படின்னு பார்க்குறீங்களா? க்ரீன் க்ரீன் அப்படின்னா வந்து நேச்சுரல் அர்த்தம். ஓகேங்களா? ஓகேங்களா அப்படின்னு வச்சுக்கலாம். க்ரீன் அப்படிங்கிறது வந்து நேச்சுரலாக மீன் பண்ணும். ஓகே ஓகே, ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, லுக் அட் this guys, வேற லெவலில் கலர் பாருங்க. கலரை விட பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்மெல்லு தான் அல்டிமேட்டாக இருக்குது. சரி ஓகே, இப்போ நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த அட்டம்ப்ட் போடுறத வந்து நீங்கள் ஸ்லோ மோஷன் மேஜிக் ஷாட்ஸில் பாருங்கள், அப்போ தான் எப்படி இருக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம தம்பியும் அப்படியே வந்து உள்ள கொலாபரேட் ஆகிறாரு. மணி நம் வேற லெவலில், அதாவது பீச் லெவலில் இப்போ குக்கிங் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, நம்ம இதை முடிச்சுட்டு அப்படியே பிரியாணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போய்க்கலாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குக்கிங் இதை பொரிக்கிறத வந்து நீங்கள் டைம் லேப்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இன்னும் மேலே வேலை வேற லெவலில் ஃபீஸ்ட் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், யாரும் போயிடாதீங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த வீடியோவில் ஒன்று சொல்லிடுறோம், இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு ஐநூறு லைக் வந்ததுன்னா அடுத்த வீடியோ வந்து பார்பிக்யூ சிக்கன், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற பார்பிக்யூ சிக்கன் வந்து நானும் மணியமா நம்ம பசங்க எல்லாம் சேர்ந்து நம்ம மொட்டை மாடியில் வேற லெவலில் அலப்பறை பண்ணி குக்கிங், அதை கூட நம்ம வந்து இந்த பொடி மசாலாலாம் கடையில் வாங்காமல் வீட்டில் அரைச்ச மசாலா வச்சு தான் பண்ண போகிறோம்.
பாபி சிக்கன் நம்ம கிரேட்டா பண்ண போறோம். அதுவும் நேச்சுரலா தான் நம்ம பண்ண போறோம்.
ஓகே, ஆனால் இந்த வீடியோக்கு நீங்கள் ஐநூறு லைக் போடணும். ஐநூறு லைக் போட்டிங்கன்னா கன்ஃபார்ம் அடுத்த வீடியோ வந்து பார்பிக்யூ சிக்கன் கன்ஃபார்ம் மேக் பண்ணுறோம். ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், லைக்கை போடுங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பொறுத்துருங்க பொறுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நானே மணி என்ன நம்ம தம்பி சத்யா எல்லாருமே வந்து மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். பாருங்கள், ஃபீஸ்ட்டும் நல்லா ரெடியாக இருக்குது. சாப்பிட்றக்கு அல்டிமேட்டு ஃபீஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இப்போ இருக்கிற வியூ பாருங்கள், நம்ம மொட்டை மாடியில் எவ்வளோ அமைதியாக இருக்குது. நம்ம திருப்பூரே பார்த்தீங்கன்னா செம்ம அமைதியாக இருக்குது. ஒரு ஓவரால் வியூ பார்த்தீங்க. சரி வாங்க, இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம எதை சாப்பிட்றது நம்மளுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச சிக்கன் ஃபஸ்ட்டு சில்லி சாப்பிட்ருவோம். நல்லா பெரிய பீஸ். நம்ம வாங்கினது எல்லாமே போன்லெஸ் தான், எதுலேயுமே வந்து இது போன் இருக்காது. நம்ம சாப்பிட்ருவோம் பாருங்க, நல்லாவே வெந்திருக்கு. ப்ளஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. செம்ம நைஸாக இருக்குது. வாங்க, ம் டேஸ்ட் உண்மையாக அல்டிமேட்டாக இருக்குது. அப்படியே ஒரு ஆனியன், ஆஹா கியா பாத்தே அப்படின்னு இருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே நம்ம நம்ம அம்மா செஞ்ச பிரியாணி அப்படியே டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம அப்படியே சீரக சம்பா பிரியாணி நல்லா பீஸோட எடுத்து நல்லா அப்படியே பீஸை நல்லா வச்சு அப்படியே பெரிய இதாக எடுத்துக்கலாம். ஆஹா, இது வேற என்ன நம்மளுக்கு வேணும். ஆஹா, அப்படியே நல்லா தயிர் ரைட்டாகவே எடுத்து ம் வேற வார்த்தையே இல்லை. அப்படியே ஒரு பீஸையும் கடிச்சிட்டோம்னா சொர்க்கமே என்றாலும் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். நான் நம்ம மணி பிரதரும் நம்ம தம்பியும் டேஸ்ட் பண்ணி கேட்பாங்க, எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ரெண்டு பேரும் சொல்லுங்க பார்க்கலாம்.
டேஸ்ட்டு தானே அல்டிமேட்டாக இருக்கும்.
சவுண்டாக சொல்லுங்க.
சில்லி வேற லெவல். என் வார்த்தையில சொல்லணும், வேற லெவல்ல இருக்கு சில்லி.
அல்டிமேட்டு. ஏங்க
ம்
கண்டிப்பா.
ஓகே, நம்ம மணி பிரதர் தான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவர் டேஸ்ட்டில் உள்ளே போய் மிதக்க ஆரம்பிச்சிட்டாரு.
வார்த்தையே வரல, அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா நான் பண்ணது
என்னென்ன சொல்றாரு பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாரு.
கம்மி கிடையாது.
ஓகே சரி பாருங்க, நம்ம தம்பியும் ருசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. மணியனாவும் பாருங்க ருசிச்சு சாப்பிட்றாங்க. ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் மூணு பேர் சேர்ந்து இதை இந்த ஃபீஸ்ட்டை அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
பாருங்க, சிக்கன் சேர்வா வந்திருக்குது. அதையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம்.
ஆஹா, தாளிச்சா வேறு வந்துருச்சா, வேற மாதிரிங்க.
ம்
ஓகே ஓகே, ஊற்றி சாப்பிடுங்க. அது அந்த டேஸ்ட் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறதையும் அப்படியே ரிவ்யூ பண்ணிடுங்க.
ம்.
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
இருக்குதுங்க. நான் தான் ருசியில் வாயடிச்சு போயிருக்கேன். ம் வேற மாதிரி வேற மாதிரி.
அல்டிமேட்டுங்க. வந்து நம்ம பிரியாணி எல்லாமே வச்சு அடித்து நாக் அவுட் பண்ணிட்டோம். அது பாருங்கள், நானும் மணினா சத்யா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye. N S vlogs Naveen.
நான் உங்கள் மணி.
நான் உங்கள் சத்யா.
Bye bye சொல்லிடலாமா?
Okay, bye bye bye
Bye bye bye bye bye bye bye சொன்னாலும் நம்ம சேனலில் வீடியோ வரும். அடுத்த வீடியோ அதான் நான் சொல்லியிருக்க மாதிரி ஐநூறு லைக்ஸ் வந்ததுன்னா அடுத்த வீடியோ என்ன போட போகிறோம்?
பாபி சிக்கன்.
பார்பிக்யூ சிக்கன் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பண்ண போகிறோம். மறக்காமல் ஐநூறு லைக்கையும் போட்டுருங்க. அடுத்து என்ன வீடியோ பண்ணலாங்கிறது கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, bye.
bye bye.
அந்த சிக்கனை நான் தான் போடுவேன்.